பத்து மாவட்டங்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாலை நேரங்கள் முதலாகவே மழை பொழிவு ஆரம்பித்து இரவு நள்ளிரவு வரை தொடர்ந்து தமிழகத்தில் கனமழையானது பதிவானதை பார்த்தோம். இனி வரும் நாட்களில் பத்து மாவட்டங்களில் மிக கடுமையான மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. பத்து மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கன முதல் மிக கனமழையாக இனி வரும் நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்க போகிறோம். என்னதான் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக காணப்பட்டாலும் மாலை நான்கு மணிக்கு பிறகு மேகக்கூட்டங்கள் கூடி பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதும் கண்டிப்பா பதிவாகும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. இனி வரும் நாட்கள் தான் மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக தமிழகத்தில் பதிவாகக்கூடிய நாட்களாக நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளுமே நல்ல மழை பொழிவு கண்டிப்பா சொல்றோம். ஏன்னா ஏற்கனவே கடந்த மூன்று முதல் நான்கு நாட்களாக நல்ல மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல மழையே பெய்யாத இடங்கள் கூட நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். எங்கெல்லாம் நமக்கு மழை கொஞ்சம் குறைவா இருந்துச்சோ அங்க கூட நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே நீங்க மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா மழை பொழிவு இன்னும் இதை விட மோசமாக போகுது. இதெல்லாம் ஒரு ஆரம்பம்தான். இந்த மழையெல்லாம் ஆரம்பம்தான். கடலூர், சேலம், விழுப்புரம், பாண்டி இது போன்ற நிறைய இடங்கள் நமக்கு மழை பதிவாயிருக்கு. இதெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை தான். இன்னும் இதை விட நமக்கு வலுவான மழை பொழிவுலாம் காத்திருக்கிறது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எந்த தேதியில மழை வருங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்கள், அதாவது இருபது முதல் இருபத்தைந்து மாவட்டங்கள்ல கனமழை கண்டிப்பாக இருக்கும். பத்து மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்தாலும் இருபத்தைந்து மாவட்டங்கள் வரைக்கும் நமக்கு மிதமான மழையும் ஓரிடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். அதனால மழையே எங்க ஊர்ல வராது, மழையே பெய்யாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பா எல்லா பகுதிகளிலும் மழை வாய்ப்பு நிச்சயமா பதிவாகிறோம். மிக கனமழை என்று பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்கள், அதாவது கடலோர பகுதியில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலும் மழை பொழிவுங்கிறது ரொம்பவே கடுமையாக இருக்கும். அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வலுவான கனமழை பொறுத்தவரை தீவிரமடைய போகுது. உஷாராகிருங்க. எல்லா பகுதிகளிலும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கும்.
ஒவ்வொரு நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத இடங்கள், குறிப்பாக தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, உள் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பதிவாகும். ஓரிரு ஓரிரு இடங்கள், அதாவது ஒன்று அல்லது இரண்டு இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். அதில் குறிப்பாக அந்த மதுராந்தகம், மேல்மருவத்தூர், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், அதே மாதிரி மகாபலிபுரம் போன்ற இடங்கள், இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு சற்று அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் சற்றே தீவிரமாக இருக்க போகுது. கடலூர், விழுப்புரம் மாவட்டத்திலும் விட்டு விட்டு பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியாகட்டும், விழுப்புரம் மாவட்டமாகட்டும், விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்கும். கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கடலூர் மாவட்டம், விழுப்புரம், சேலம் மாவட்டம் தலைவாசல், வாழப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம், தம்மம்பட்டி, எடப்பாடி, மேட்டூர், இளம்பிள்ளை உள்ளிட்ட நிறைய இடங்கள் நம்ம மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிட்டு தான் இருக்கு. விட்டு விட்டு நமக்கு மழை பெய்கிறது. அதாவது நாள் முழுவதும் மழை இல்லாம நம்ம சொன்ன மாதிரி மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல மழை வந்து போகிறது நம்ம பார்க்கிறோம். கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை எல்லா இடங்களிலும் மழை வாய்ப்புகள் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பகல்ல வேணா மழை இல்லாம இருக்கலாம், ஆனா மாலை நேரங்கள்ல மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். உள் மாவட்டத்துல கவனமா இருக்கணும் எப்பயுமே. இந்த வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்கக்கூடிய உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருந்துருங்க. ஏன்னா இனி வரும் நாட்களிலும் மழை தொடர்ந்து வரப்போகுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதே மாதிரி சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பதிவாகும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய நாட்கள் இன்னும் நமக்கு மழையினுடைய தீவிரம் கண்டிப்பா அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. சில இடத்துல கனமழையும் கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கனமழை பதிவாகிறோம். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல கனமழை எப்படி இருந்தாலும் வரும் நாட்கள்ல பதிவாகிறோம். ஆனா இந்த அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு மிதமான மழையும் ஏதேனும் சில இடத்துல மட்டும் கனமழையாக பதிவாகும். மழை வராத மாதிரி தாங்க இருக்கும். நிறைய மாவட்டத்துல மழை ஏதோ வராத மாதிரி தான் இருக்கும். சட்டென்ற மேகக்கூட்டங்கள் கூடி அப்படியே நமக்கு மழை பொழிவு பதிவாகிட்டு போகும். அதனால எந்த அறிகுறியும் இல்லாம இருந்தாலும் நம்ம மழை பொழிவை வந்து நீங்க எதிர்பாருங்க. எதுவுமே அறிகுறி எதுவுமே இல்லைன்ட்டு மழை வராது போலன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா மழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் நம்ம தென் மாவட்டங்கள் கூட பார்க்கலாம். தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழை நிச்சயம் இருக்கும். அதுல மழை பெய்யாத இடங்கள் ஏற்கனவே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் ஏற்கனவே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மழை பெய்யாத பகுதிகள் இல்லை மழை கொஞ்சம் குறைவாக தாங்க வந்துச்சு, எங்களுக்கு மிதமான மழை மட்டும்தான் வந்தது, பக்கத்து ஊர்ல கனமழை வருது, ஆனா எங்களுக்கு மட்டும் மிதமான மழை மட்டும்தான் வந்திருக்குன்னு தூத்துக்குடியிலேருந்து சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுதான் பகுதியான மழை பொழிவா பதிவாகிட்டு போயிருந்திருக்கு. அதாவது நீங்க கவலைப்படாதீங்க, மாவட்டம் முழுவதும் நல்ல மழை கிடைக்கும். பகுதியாக மிதமான மழை வரைக்கும் பதிவான இடங்கள் கூட கனமழையாக மீண்டுமாக பதிவாக போகுது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள் உறுதியாக கனமழை அதிகரிக்கும். தேனி மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பலத்த மழை வாய்ப்பு. நகர பகுதிகள் கூட நீங்க மழை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாகவே பரவலாக மழை உண்டு. நீலகிரி மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு நேரத்தில் மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. ஏற்கனவே திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு. தாழ்வான பகுதிகள்லாம் கவனமா இருந்துருங்க. மலை பகுதிகள்லாம் நிச்சயமாக அதிக மழை பொழிவு நீங்க எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மலை பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் மலை பகுதிகள்லாம் கனமழை அதிகமா இருக்கும். வால்பாறை, சோலையாறுலாம் கொஞ்சம் உஷாரா இருந்துடணும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தை நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். கண்டிப்பா இனி வரும் நாட்கள் மழை இன்னும் ரொம்ப நமக்கு மோசமா இருக்கு. இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். இனிமே தான் இன்னும் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் தீவிரமாக இருக்கும். நண்பர்களை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.